ஆன்மீக அன்பர்களுக்கு நல்வணக்கம். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு என்றால் அது திருமணம். சில வாலிபர்களுக்கு ஒரு 25லிருந்து 28 வயது 29 வயதிற்குள்ளே திருமணம் ஆகிவிடுகிறது. ஆனால் சிலருக்கு ஒரு 30, 32, 35 ஆகினாலும் கூட திருமணம் ஆகவில்லை. அதுபோல பெண்களுக்கு ஒரு 21லிருந்து 25க்குள்ளே திருமணம் ஆகிவிடுகிறது. ஆனால் சில பெண்களுக்கு 27, 28, 30, 32 வயதாகியும் கூட திருமணம் நடக்கவில்லை. அவர்கள் துன்பப்படுகிறார்கள், பெற்றோர்கள் கஷ்டப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். சரி, அது மட்டுமல்ல, திருமணம் ஆன பிறகு சில இல்லங்களிலே கணவன் ஒழுக்கம் கெட்டவனாக இருக்கிறான், மனைவி துன்பப்படுகிறாள், அல்லது மனைவி பொறுப்பில்லாமல் நடந்து கொள்ளுகிறாள். இதனால் கணவன் கவலைப்படுகிறான். இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. காரணம் இல்லையேல் காரியம் இல்லை. இதுதான் உலக நியதி. ஆக இதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. என்ன காரணமாக இருக்க முடியும்? நீங்கள் நினைப்பதுதான். இந்த பிறவியிலோ அல்லது முற்பிறவியிலோ நாம் அல்லது நம்மை பெற்ற அம்மா அப்பா அல்லது தாத்தா பாட்டி ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறோம். ஒரு தவறு. என்ன தவறு? திருமணமானவர்களை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கலாம், அல்லது யாரையாவது பார்த்து உனக்கு எங்க கல்யாணம் நடக்க போகுது, உனக்கு கல்யாணமே நடக்கப்படாது, நீ கண்ணி கழியவே மாட்ட, இது மாதிரி எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் கூட சில திருமணங்களை நாம் தடை செய்திருக்கலாம். நம்மை அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தடை செய்திருக்கலாம். அது ஒரு பாவம், கொடிய பாவம். அந்த பாவத்தின் பயனை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதற்காக இந்த பிறவியிலே இந்த நேரத்திலே நமது பிள்ளைகளுக்கு அல்லது நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய தண்டனை தான் இந்த தள்ளி போதல் அல்லது குடும்ப பிரச்சனை. சரி, இதை தீர்க்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக தீர்க்க முடியும். எல்லா கேள்விகளுக்கும் பதில் உண்டு, எல்லா கணக்குகளுக்கும் விடை உண்டு. அதுபோல எல்லா பிரச்சனைகளுக்கும் வழியும் உண்டு, தீர்வு உண்டு. இந்த திருமண தடை உடைவதற்கும் நல்லதொரு தீர்வு இருக்கிறது. என்ன தீர்வு அது? நான் ஒரு மூன்று முக்கியமான படிநிலைகளை சொல்லுகிறேன், நன்றாக கவனியுங்கள். அதை கண்டிப்பாக செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும்? பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். பூஜை அறையிலே ஒரு முருகனுடைய படம், திருச்செந்தூர் முருகனுடைய படம், அதுதான் வைக்க வேண்டும். வள்ளி தெய்வானையுடன் கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய படத்தை வைக்க வேண்டும். ஒன்று. அடுத்து ஒரு தட்டிலே ஒரு புதிய மண் அகல் விளக்கை வைக்க வேண்டும். ரெண்டு, அகல் விளக்கிலே இலுப்பை எண்ணெயை ஊற்ற வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இலுப்பை எண்ணெய் ஊற்ற வேண்டும். நீங்க என்ன சார் இலுப்பை எண்ணெய்க்கு நான் எங்கே போகிறது? வேணா நெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் ஊற்றுறேன், கடலெண்ணெய் ஊற்றுறேன், பாமாயில் ஊற்றுறேன், ரேஷன் கடையில் ஈஸியாக கிடைக்கும்.
இலுப்பை எண்ணெய் எங்கு கிடைக்கிறது என்று பார்த்து வாங்க வேண்டும். இதற்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சு ஆகணும். கிடைக்கலங்கிறதுக்காக விடப்படாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒருத்தரை நாம் நிந்திச்சோம், அதுக்கான பலனை நாம் இப்போ அனுபவிச்சு தானே ஆகணும். அதனால் இலுப்பை எண்ணெய் ஊற்ற வேண்டும். பஞ்சு திரி போடலாமா? போடப்படாது. தாமரை தண்டு திரி அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அங்கே வாங்கிட்டு வாங்க. நான் அந்த தாமரை தண்டு திரி போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றுங்க. 3 பேர். ஒன்று, திருமணம் யாருக்காக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த பொண்ணு அல்லது பையன், அவங்களுடைய அம்மா அப்பா அல்லது அவர்களை சார்ந்தவர்கள் ஆண் பெண் 2 பேர். ஆக 3 பேரும் சுவாமி படத்துக்கு நேரெதிரே உட்காருங்க. விநாயகரை வணங்குங்க முதல்ல. அடுத்தபடியா மன்னிப்பு கேளுங்க, உளமாற மன்னிப்பு கேளுங்க. இறைவா, இப்போது நாங்கள் இப்படி துன்பப்படுகிறோமே, இதற்கு காரணம் நாங்கள் செய்த தவறுதான் என்பதை உணர்கிறோம். தவறு செய்யாமல் இந்த துன்பம் விளையவே விளையாது, இறைவன் கொடுக்க மாட்டான். ஆகவே தவறு செய்திருக்கிறோம், தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கிறோம். ஆனாலும் எங்களை நீங்கள் மன்னித்தருள வேண்டும் பகவானே என்று மனமாற உளமாற மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டால் இறைவன் கண்டிப்பாக உங்களை மன்னித்தருள்வான். ஒன்றும் மன்னிப்பு வாங்கியாச்சு, இதுதான் முதல் படி. இரண்டாவது படி என்ன செய்யறோம்? இறைவனுடைய படத்துக்கு முன்னாடி நின்று கண்களை மூடிக்கொண்டு, நல்லா கவனிங்க, கண்களை மூடிக்கொண்டு அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒன்று இப்போ நான் சொல்ல போறேன், அதை இசையோடு பாடுங்க. அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? அந்த திருப்புகழை ஏற்கனவே படித்து மனனம் செய்திருக்க வேண்டும். சார் பார்த்து படிக்கக்கூடாதா? சமையல் செஞ்சுக்கிட்டே டிவியில் போட்டு கேட்டுட்டு இருக்கப்படாதா? இல்லை டேப் ரெக்கார்டரில் போட்டுவிட்டு சிடி போட்டுட்டு நம்ம பாட்டே கேட்டுக்கிட்டு அந்த வேலையை இந்த வேலையை பார்த்துக்கிட்டு கேட்கப்படாதா? நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டும், மனனம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அருணகிரிநாதர் இந்த திருப்புகழெல்லாம் நமக்கு கொடுத்தருளி இருக்கிறார். இந்த திருப்புகழை அவருக்காகவா கொடுத்தார்? அவருக்கு கல்யாணம் ஆகணும், அவருடைய ஏழ்மை விலகணும், அவருடைய பிரச்சனை விலகணும்னா கொடுத்தார்? இல்லவே இல்லை. உலகில் உள்ள மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த திருப்புகழை மனனம் செய்யுங்கள். என்ன திருப்புகழ்? நான் இப்போ லேசாக பாடி காமிக்கிறேன், முழுமையான பாடலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. பாடி காமிக்கிறேன், கேளுங்க. விறல்மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தவசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர, குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. இந்த பாடலை இசையோட பாடுங்க. எனக்கு இசை வராது, பாட்டு வராது, இப்போ நான் மட்டும் பாடினேன், பாட்டாவா பாடினேன், ஏதோ பாடலையா, இது போதும். இசைக்கு இசைபவன் இறைவன். அதனால்தான் இசைன்னு பேரு. நம்ம பாடலாக கொடுக்கணும், மனம் மகிழ்வான். அருணகிரிநாதரும் மகிழ்வார். அவருடைய ஆன்மா உங்களை ஆசீர்வதிக்கும். இறைவன் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தருவான். அது மட்டுமல்ல, இதை பொருள் உணர்ந்து படிக்கணும். என்ன பொருள் உணரணும்? விறல்மாறன் அப்படின்னா மன்மதன், வெற்றியுடைய மன்மதன் அர்த்தம். அவனுடைய 5 விதமான மலர் கணைகள், அம்புகள், வாளி அப்படின்னா அம்பு, 5 விதமான அம்புகளை மேலே பாயுதே முருகா. இதனால இந்துன்னா நிலவு, நிலவு ஒளி எப்படி இருக்கும்? குளிர்ச்சியை தரும். ஆனா வெயில் மாதிரி இல்லை என் மேலே படுது, அவ்வளோ கஷ்டப்படுறேனே முருகா. அது மட்டுமல்ல, வாடை, வாடை காற்று, வடக்கேந்து வீசுறது வாடை, தெற்கிலேந்து வீசுறது தென்றல், வாடை காற்று. இது எப்படி இருக்குன்னா தழல், அனல் மாதிரி என் மேலே தகிக்கிறதே, என்னால் முடியலையே, தாங்க முடியலையே. அப்படியே இதையெல்லாம் கூட நான் தாங்கி கொண்டாலும் முருகா, பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய இந்த வீண் பேச்சு பேசுகிற பெண்களெல்லாம் என்னை பார்த்து இதுக்கு எங்கே கல்யாணம் நடக்க போகுது, இது எங்கே கண்ணி கழிய போகுதுன்னு பேசுகிறாங்களே, இதை என்னால் தாங்க முடியலையே முருகா, நீதானே என்னை ரட்சிக்கணும். அந்த குறவாணர் தலைவர் இருக்கிறாரே, மலைக்குறவருடைய தலைவர், அவருடைய மகள் உரை பேதை, பேதைன்னா இந்த வள்ளி, அந்த வள்ளி உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு தவம் செய்தார். அவள் துன்பப்பட்டாளே, கஷ்டப்பட்டாளே, அவளுடைய கஷ்டத்தையெல்லாம் நீக்குமாறு நீ அவளை அரவணைத்து கொண்டாயே, அதுபோல நீ எனக்கும் உன்னுடைய கடம்ப மாலையை தந்து என் குறுகாயோ, என்னை அரவணைத்து கொள்ள மாட்டாயோ முருகா என்று கண்ணீர் மல்க வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக முருகன் உங்களுக்கு அருளுவான். 48 நாள் இந்த பூஜையை செய்யுங்க. சாயங்கால நேரம் 3 பேரும் உட்கார்ந்து செய்யணும். இடையில ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால், இயற்கை அசௌகரியம் ஏற்பட்டால் அதை தள்ளி பரவாயில்ல, அதை விட்டுடுங்க, அன்னைக்கு பண்ணாதீங்க. மொத்தமாக 48 நாள் பண்ணுங்க. 48 நாட்களுக்குள் கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான். உங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும், உறுதியாகும். ஆனால் நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யணும். ரெண்டாச்சு. மூணாவது சொல்கிறேன் கேட்டுக்கங்க. என்ன செய்யணும் தெரியுமா? இது உங்கள் வசதிக்கு ஏற்ப. அதாவது உங்கள் தெருவில், உங்கள் ஊரில், அல்லது உங்களுக்கு உறவினர், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, யாரோ ஒரு ஏழை, அவங்க வீட்டில் திருமணம் நடக்குது. அவங்க திருமண செலவுக்கு கஷ்டப்படுறாங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போங்க. உங்கள் வீட்டில் திருமணம் நடக்க போகிறதா நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி, நான் ஒரு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களால் இயன்ற ஒரு உதவியை நீங்கள் இயன்ற உதவியை செய்யுங்க. என்ன செய்ய போகிறீங்க? உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு திருமாங்கல்யம் எடுத்து கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். முடிந்தால் அதை செய்யுங்கள். முடியலையா, பெண்ணுக்கும் பையனுக்கும் பட்டு வேட்டி, பட்டு புடவை, அதாவது முகூர்த்த புடவை, முகூர்த்த வேஷ்டி எடுத்து தரேன்னு சொல்லுங்கள். அதுவும் முடியலையா, பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மெட்டி வாங்கி கொடுங்க. திருமணத்துக்கு தேவையான அந்த வெள்ளி மெட்டி வாங்கி கொடுங்க, பூணல் வாங்கி கொடுங்க. இது மாதிரி திருமணத்துக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. மனமகிழ்ச்சியோடு செய்யுங்க, உற்சாகத்தோடு செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க, உங்கள் சக்திக்கேற்ப செய்யுங்க. இதை அவங்க வாங்கி கொள்வார்கள், மனம் மகிழ்வார்கள், உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆக இந்த மூன்று படிநிலைகளையும் மறக்காமல் நீங்கள் செய்தீர்களானால் திருச்செந்தூர் முருகன் செந்திலாண்டவன் உங்களுக்கு நிரம்ப அருள் புரிவான். நிச்சயமாக உங்கள் திருமண தடை நீங்கும். நீங்கள் திருமணம் செய்து கொண்டு வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். வணக்கம். அன்பர்களே, இதுவரையில் நான் சொன்ன இந்த செய்திகளெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி என்கிற இந்த யூடியூப் சேனலை தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா திருமண தடை உள்ளவர்கள், திருமண தோஷம் உள்ளவர்கள் எல்லாம் அந்த தடை நீங்க பெற்று இந்த செய்திகளையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்தால் அந்த தடை நீங்க பெற்று அவர்களும் திருமணம் செய்து கொண்டு சுபிட்சமாக வாழ்வார்கள் என்கிற காரணத்தினால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்காதீங்க. ஓம் சரவணபவ அப்படின்னு உங்கள் கமெண்ட்டையும் எழுதுங்க. இந்த திருமண தோஷமுள்ளவர்களின் அந்த தடை நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய துணைவியாரும் திருச்செந்தில் ஆண்டவனுக்கு மலர் அணிவித்து வேண்டி வணங்குகிறார்கள். நன்றி.